என்று மோர் காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இலங்கையை பொறுத்தவரைக்கும் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றிருக்கின்றது. அங்கு பல விடயங்கள் பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. அவற்றை தான் இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். யாழ் மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியில் மூன்று கத்தரி தோட்ட வெகுளிகளை யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்து விட்டார்கள். இந்த மூன்று கத்தரி தோட்ட வெகுளிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை எனவும், யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் தான் சண்டித்தனம் செய்து என்னை ஏதாவது செய்யலாம் என்று சிந்திக்கலாம். நாற்பத்தி நான்காயிரம் போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை அச்சுறுத்தலாம் என நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது என யாழ் மாவட்ட சுயேட்சை உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற புலமைச்சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலே மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் கூறிய விடயங்களாக நான் உரையாற்றும் போது அமைச்சர் சந்திரசேகர் சபையில் இருப்பார் என நினைத்தேன். அவருக்கு தெளிவாக ஒன்றே சொல்கின்றேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கு கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம் என்றும், ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களின் தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழருக்கும் தயாரில்லை என்றும், நாற்பத்தி நான்காயிரம் போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை விரட்டலாம் அச்சுறுத்தலாம் என நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது என்றும், எமது இனத்தை காத்த ஆனந்த சுதாகரின் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றோம், அவருடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த அரசு கூட அவரை விடுதலை செய்யவில்லை. முள்ளி வாய்க்காலில் கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கும் நிலைமைக்குத்தான் தேசிய மக்கள் சக்தி அரசு போயுள்ளது என்றும், படுகொலைகளுக்கான எந்த பொறுப்பு கூறல்களும் இங்கே இல்லை என்றும், யாழ்ப்பாணத்தில் மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உங்களினால் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? எமது மக்கள் தவறுதலாக இந்த அரசில் மூன்று கத்தரி தோட்ட வெகுளிகளை தேர்வு செய்து விட்டார்கள். இந்த மூன்று கத்தரி தோட்ட வெகுளிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கின்றதா என்றால் இல்லை என்றும், மனம் போன போக்கில் இவர்கள் உள்ளார்கள். புலிப்படை, நிலப்படை, கரும்புலிப்படை, வான்படை என வைத்திருந்ததுதான் எமது தமிழீழம் என்றும், எமது தேசிய தலைவர் பிறந்த வல்வெட்டித்துறைக்கும் எமக்கும் உங்களிலும் விட அதிகூடிய வாக்குகளை வழங்கிய சாவகச்சேரிக்கும் ஜனாதிபதி போய் சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்கான தேவையை யாழ்மண் உங்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பாதையோர வியாபாரிகள் பஸ் நிலையம் என பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றீர்கள். நான் உங்களுக்கு ஆதரவாக இருந்தவன், ஆனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்னை பங்கேற்க விடக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் திகதி நடந்த சம்பவத்திற்காக இருபத்தி ஒன்பதாம் திகதி கைது செய்தீர்கள். முடிந்தால் அமைச்சர் சந்திரசேகரை வரச் சொல்லுங்கள் என அவர் கூறியிருக்கின்ற விடயம் அங்கு பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. அதே சமயம் யாழ்ப்பாணத்துக்கு அண்மையில் ஜனாதிபதி வருகை தந்திருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. இவருடைய வருகையொட்டியும் ஒரு விசனம் எழுந்திருக்கின்றது. அரிசி இல்லை, மாவு இல்லை, உப்பு இல்லை, நல்லமா அரசுக்கு விரைவில் கிடைக்கும் நல்லமா என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்ற விடயமும் அங்கே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதே சமயம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு தலையில் பிரச்சனை என்றும் மனநல பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவரை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டியது அவசியம் என்றும் இதன்போது சபையில் தயாசிறி ஜெயசேகர வலியுறுத்தி இருக்கின்றார். இந்த விடயங்கள் அங்கு விசனத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாகவும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.